செவ்வாழை பழ ஸ்மூத்தி இது நம்மளுடைய குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் தினந்தோறும் இதை செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஸ்மூத்தி செய்யறதுக்கு ஆறு பாதாம், பத்து முந்திரி, பதினஞ்சு திராட்சையை நம்ம தண்ணியில ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதுல பாதாமோட தோலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். அடுத்ததா ஸ்மூத்தி செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு செவ்வாழை பழம், கனிஞ்ச செவ்வாழை பழத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட நட்ஸும் சேர்த்துட்டு அது கூட கொட்டை எடுத்த பேரிச்சம்பழமும் ஆறு ஏழு சேர்த்துட்டு அது கூட நம்ம ஸ்வீட்டுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திருக்கேன். நீங்க இதுக்கு பதிலா தேன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமா அரைச்சு எடுத்துட்டு அது கூட அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு டம்ளர் காலையில நேரம் உங்க குழந்தைங்களுக்கு தினந்தோறும் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ரத்தமும் விருத்தியாகும். அது மட்டும் இல்ல, கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. அதிக நேரம் நின்னுட்டு வேலை செய்யற பெண்களுக்கு இது வந்து செவ்வாழைப்பழம் ரொம்பவே சிறப்பானது. இந்த மாதிரி ஹெல்தியான ஸ்மூத்தியை உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, foodie tamizha ஃபாலோ பண்ணுங்க.